இதில் வந்து அக்சஸ் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம், கீபேட் யூஸ் பண்ணிக்கலாம், அப்புறமா இது ஃபிங்கர் பிரிண்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
ஆமாம், இது நார்மல் உடன் டோர் மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து Steel door. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதை வச்சு உடைச்சாலுமே, கடப்பாரை வச்சு உடைச்சாலும் உடைக்க முடியாது. ப்ரைஸஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு உட்டை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அதிகமாக வராது, உட்டோட கம்மியாக தான் வரும் உங்களுக்கு. நம்ம மெயினாக ஸ்டீல் டோர்ஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸ்டீல் டோர்ஸில் வந்து உங்களுக்கு மல்டிபிள் வேரியன்ட்ஸ் இருக்குது. இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா water resistant, termite resistant.
ஓகேண்ணா.
Single key turn பண்ணால் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக மேலே கீழே பாட்டம் சைடு எல்லாமே லாக் ஆகிடும். இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா வாட்டர் ரெசிஸ்டன்ட், டெர்மைட் ரெசிஸ்டன்ட். இது வந்து 3 ஃபீட் டோரு, 3 feet உடன் பேட்டர்னில் வர்றது.
Okay
இது வந்து ஸ்டீல் விண்டோஸ்.
okay.
Steel Windows பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் தான், என்ன சைஸஸில் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஷோரூமில் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் டோர்ஸு, அப்புறமா ஸ்டீல் விண்டோஸு, FRP doors, இதெல்லாமே உங்களுக்கு ஸ்டீல் விண்டோஸும் FRP டோர்ஸுமே வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம்.
Welcome to Jaffer Explores. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில தக்கமால்புரத்தில் தாங்க ஒரு Steel door கம்பெனிக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா Steel door வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் சுற்றி பார்க்கறதுக்கு எல்லாமே உட்டன் டோர் மாதிரியே இருக்குது. அண்ணன்ட்டே கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா, உங்களோட நேம் சொல்லிருங்க, நம்மளோட எக்ஸாக்ட் Location சொல்லிருங்கண்ணே.
என்னோடய பேர் Feroz.
ஓகே
நம்ம Location வந்து Tuckerammalpuram செக் போஸ்ட்டில் இருந்து பக்கம் தான். செக் போஸ்ட்டில் இருந்து ஒரு 50 மீட்டர்ஸ் தான்.
ஓகே, சூப்பர்ண்ணா.
டுவர்ட்ஸ் டைம் ஷோரூம் உங்களுக்கு இன் பிட்வீன் வந்துடும் ரெண்டுக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஓகே, நம்ம ஷாப்பில் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம மெயினாக ஸ்டீல் டோர்ஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸ்டீல் டோர்ஸில் வந்து உங்களுக்கு மல்டிபிள் வேரியன்ட்ஸ் இருக்குது.
ம்.
3 ஃபீட்லேருந்து 6 ஃபீட் வர டோர்ஸ் இருக்குது. ஹைட் வந்து 7 ஃபீட் 8 ஃபீட் ரெண்டுமே இருக்குது.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
உங்களுக்கு அதில் கலர் ஆப்ஷன்ஸும் எந்த கலர்ஸ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா, ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாமாண்ணா?
உடன் கலர்ஸில் ஆமாம், ஒன் பை ஒன்னாக பார்த்துலாம்.
ஓகேண்ணா, இப்போ ஃபர்ஸ்ட் என்ன டோர்ண்ணா பார்க்க போகிறோம்?
இது வந்து 3 ஃபீட் டோரு, 3 ஃபீட்டு உடன் பேட்டர்னில் வர்றது.
ஓகே. ம்.
இது வந்து கின்ஸு, இந்த மாடலோட பேர் வந்து கின்ஸு.
ஓகேண்ணா. இது நார்மலாக ஒரு உட்டன் டோர் மாதிரியே இருக்கும்ண்ணா பார்க்குறதுக்கு.
ஆமாம், இது நார்மல் உடன் டோர் மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து Steel door.
Steel door. Okay
இதில் வந்து மல்டி லாக்கிங் ஆப்ஷன் இருக்குது.
ஓகே
பார்த்தீங்கன்னா உள்ளாடி உங்களுக்கு பார்க்கலாம் multi locking option.
okay
Single டேர்னில் வந்து உங்களுக்கு இதில் மிட் பாயிண்ட்டு இங்கே வந்துடும், அப்புறம் மேலே டாப்பில் வந்துடும், பாட்டம்லேயும் வந்துடும்.
ஓகே.
இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா வாட்டர் ரெசிஸ்டன்ட், டெர்மைட் ரெசிஸ்டன்ட், அப்புறமா லோ மெயின்டெனன்ஸ்.
ம். ஓகே, இப்போ ஸ்டீலுங்கிறதுனால எதுவும் நெளிகிறதுக்கு அந்த மாதிரி எதுவும் வாய்ப்பு இருக்காண்ணா?
இல்லை, உங்களுக்கு வந்து உட்டு பார்க்கும்போது அந்த வளவு நெளிவு இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இருக்கும். இதில் உங்களுக்கு வந்து அந்த காம்ப்ளிகேஷன் எதுவுமே உட்டில் வர எந்த காம்ப்ளிகேஷனுமே வந்து இந்த ஸ்டீல் டோர்ஸில் வராது உங்களுக்கு.
ஓகே ஓகே. இப்போ இந்த உட்டுனா நார்மலாக அந்த கரையாக இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இதில் ஏதாவது பிரச்சனை இருக்காண்ணா?
டெர்மைட் ரெசிஸ்டன்ட் இது வந்து உங்களுக்கு எந்த அந்த அந்த மாதிரி உட்டில் வர, அதுதான் சிம்பிளாக சொன்னேன், உங்களுக்கு எந்த அதில் வர எந்த காம்ப்ளிகேஷனுமே வந்து உங்களுக்கு இதில் ஸ்டீலில் பார்க்க முடியாது.
ம். ஓகே, இதில் என்னென்ன சைஸ்லாம் இருக்குது நம்மக்கிட்ட?
சைஸ் வந்து 3 ஃபீட் இருக்குது. இது வந்து 3 ஃபீட் டோர் தான்.
ம். Okay ஓகே
அப்புறமா இதுவும் வந்து 3 ஃபீட் டோர் தான். இதில் வந்து மல்டி லாக்கும் சிங்கிள் லாக்கும் இருக்குது. அதே மாதிரி தான் இதுலேயும் மல்டி லாக் சிங்கிள் லாக் இருக்குது.
ஓகே
இது வந்து 3.25 ஃபீட், 3.25 அடி.
okay ஓகே.
இதுலேயே வந்து மல்டி லாக்கு இருக்குது, சிங்கிள் லாக்கு இருக்குது.
ஓகேண்ணா.
இதில் வந்து சின்ன கார்விங், கஸ்டமர் வந்து சின்ன கார்விங் ரேஞ்சில் எல்லாம் கேட்பாங்க. அதனால இது வந்து இன்னொரு பேட்டர்ன்.
ஓகே ஓகே. ஓகேண்ணா.
இதுலேயும் multi lock, single lock எல்லாமே இருக்குது.
colour ஓகே.
கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும்.
ஓகேண்ணா. இப்போ கலர் வேரியண்ட் எத்தனை, என்னென்ன கலர்லாம் இருக்குது?
கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீ குட் ஷேடில் வரும், டார்க் ஷேடில் வரும், அப்புறம் பிளாக் ஷேடில் வருது.
ஓகே ரெடி.
இந்த டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் லாக் ஓப்பன் ஆகிடுச்சு.
ஓகே.
ஓகே, அப்புறமா இதில் வந்து அக்சஸ் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம், கீபேட் யூஸ் பண்ணிக்கலாம், அப்புறமா இது ஃபிங்கர் பிரிண்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. ஓகேண்ணா. இதுவுமே வந்து நம்ம ஓகே.
இதில் வந்து டோர் கம் விண்டோ ரெண்டுமே நமக்கு ஓப்பன் பண்ணலாம். இந்த மாதிரி இது வந்து டோர் ஓப்பன் ஆகிடுச்சு. அப்புறம்
ஓகே. ஓ சூப்பர்.
இதையும் ஓப்பன் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
இதில் ஏதாவது திங்ஸ் ஏதாவது ஷிஃப்ட் பண்ணுறது, பெரிய திங்ஸ் ஏதாவது ஷிஃப்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி இதை ஓப்பன் பண்ணி ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்.
Done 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 done. நார்மலாக பெர்சன் யூஸ் பண்ணுறதுக்கு சைடு டோர் ஒரு டோர் மட்டும்.
சிங்கிள் டர்ன் தான். இந்த மாதிரி உங்களுக்கு இதில் சிங்கிள் இதில் கீழே வந்து ஓப்பன் லாக் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகே. உள்ள டோரு.
நார்மல் வீட்டில் உள்ள டோர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே கீழே சென்டரில் எல்லாம் ஒன்று ஒன்றா நீங்கள் லாக் பண்ண வேண்டியது இருக்கும். இதில் வந்து சிங்கிள் கீழே வந்து உங்களுக்கு மல்டி லாக் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம்.
ஓகே. ஓகேண்ணா.
சிங்கிள் கீ டர்ன் பண்ணால் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக மேலே கீழே பாட்டம் சைடு எல்லாமே லாக் ஆகிடும்.
ஓகேண்ணா. இதில் என்னென்ன டிசைன்ஸ்லாம் இருக்குது நம்மக்கிட்ட?
டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் பார்த்தது மாதிரி டீ குட் ஷேட்லேருந்து டார்க் குட் ஷேடு, இந்த மாதிரி ஃபைட்டர்னு ஒரு மாடல் இது.
ஓகே.
அப்புறம் இது வந்து விநாயகா.
ஓகே.
அப்புறம் அதே இதில் ஷேலம் இருக்குது.
ஓகே.
அப்புறம் இது வந்து சொனட்னு ஒரு மாடல் இருக்குது. இது வந்து புரோட்டோன்னு சொல்கிற மாடல், பிளாக் ஷேடில் வரும். இதிலே வந்து உங்களுக்கு ஈக்குவல் ஓப்பனிங்கும் இருக்குது. ஈக்குவல் ஓப்பனிங்னா 4 feet door, 4 by 7.
ம். okay. Okay. இதில் எத்தனை லாக் சார் வரும் இதில் சைடில்?
இதுலேயே மல்டி லாக் தான் உங்களுக்கு, மல்டி லாக் ஆப்ஷன்.
ஓகே.
உங்களுக்கு இதில் வந்து 2 4 6 7 பாயிண்ட்டு, இதில் வந்து 4, இதுலேயும் 4, மேலே top bottom single single locks வந்துடும்.
ஓகே. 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 இங்கே ஒரு இது, மேலே ஒரு இது. ஓகே. ஓகே சார். இப்போ ரெண்டு லாக் இருக்குது. இது இப்போ வச்சு இப்போ நான் நார்மலாக உட்டன் டோர்னா ஏதோ வந்து ஒரு இதை வச்சு ஏதாவது உடச்சேன்னா திறந்துரும். ஸோ இதில் அந்த மாதிரி ஏதாவது உடச்சா நெளிஞ்சு.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதை வச்சு உடைச்சாலுமே, கடப்பாரை வச்சு உடைச்சாலும் உடைக்க முடியாது. ஏன்னா மல்டி லாக் ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு.
ஓகே. ம்.
ஏதாவது உங்களுக்கு உடனே இதில் வந்து தென்னி ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ம்.
இதில் வந்து தென்னணுன்னா உங்களுக்கு இதில் பண்ணணும், மேலே பண்ணணும், பாட்டமில் பண்ணணும். டைமிங் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி ரொம்ப சேஃப்டியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி வைஸு டோர் வந்து சேஃப்டியாக இருக்கும். அப்புறம் sound proof, UV protected, easy installation, termite resistant, multi locking point. அப்புறமா இதில் வந்து fire resistant and water resistant.
ஓகேண்ணா. ஆனால் இப்போ நார்மல் உட்டு அப்படின்னாலே தேக்கு, வேங்கை இந்த மாதிரி நிறைய வேரியன்ட் இருக்குது. இப்போ அதில் ஸ்டீலுக்கு எந்த மாதிரியான வேரியன்ட் இருக்கும்?
ஸ்டீலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணே வேரியன்ட்ஸ். ஒன்று நார்மல் வேரியன்ட்ஸ் என்ன இருக்குது, இதெல்லாம் வந்து நார்மல் வேரியன்ட்ஸில் வர்றது.
ஓகே. ஓகே.
அப்புறமா செமி லக்ஸரி கேட்டகரின்னு வரும்போது விநாயகா, அப்புறம் சொனட்,
ஆ. ஓகே.
அப்புறம் Salem, Defender, Canva door cum window door மட்டும்.
okay. ம். okay. okay.
அப்படி உங்களுக்கு மல்டிபிள் வேரியன்ட்ஸ் இருக்குது.
ஓகேண்ணா.
அப்புறமா லக்ஸரின்னு போகும்போது உங்களுக்கு ஃப்ளோர், பிளாக்பெரி, ஆர்டிஸ்ட், கிரெஸ்தா, விண்டர் காப்பர், ஆல்கோ, லாப்பிஸ் அந்த மாதிரி வருது.
ம். ஓகே, சூப்பர்ண்ணா. ஓகே, இந்த மாதிரி வேரியண்ட்டில் இருக்குது. இப்போ மெயினாக வந்து கஸ்டமர் வருது தானே ப்ரைஸுக்கு தான் வருவாங்க. இப்போ நார்மலாக உட்டன் டோர் இருக்கிற ப்ரைஸும் Steel door இருக்கிறதுக்கும் என்ன ப்ரைஸ் டிஃபரன்ஸ்னா வரும்?
நீங்கள் உட்டுக்கும் ஸ்டீலுக்கும் கம்பேரிசனே கிடையாது. நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நமக்கு என்ன ப்ராப்ளம்னா, உட்டில் வந்து வர எந்த காம்ப்ளிகேஷன்ஸுமே ஸ்டீலில் வராது. அப்போ நீங்கள் ப்ரைஸை கம்பேர் பண்ணக்கூடாது. அப்படி இருந்தால் கூட சொல்கிறேன், உங்களுக்கு நார்மலாக ரூம் டோர்ஸ் பார்த்தீங்கன்னா ரூம் டோர்ஸ் 17லேருந்தே இருக்குது உங்களுக்கு.
ஓகே. ஓகே.
17 வித் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
7 வித் இன்ஸ்டாலேஷனோட.
நாங்கள் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம், Delivery installation.
ஓகே. ஓகேண்ணா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்டி லாக் ஆப்ஷனில் உங்களுக்கு வந்து main doors 3 feet, 3.25 feet, 3.5, 4, 5, 6 எல்லா சைஸஸ்லுமே உங்களுக்கு அவைலபிள் தான்.
ம். okay. okay. ஓகே. அதுக்கடுத்து எல்லாமே ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு.
7 ஃபீட் ஹைட்லேயும் இருக்குது, 8 ஃபீட் ஹைட்லேயும் இருக்குது.
ஓகே. ஓகே, நான் அடுத்து என்ன டோர்ஸ்ண்ணா பார்க்க போகிறோம்?
இது வந்து எஃப்ஆர்பி டோர்ஸ் ஃபார் பாத்ரூமுக்கும் ரூம் டோர்ஸுக்கும். இதில் பாத்ரூமுக்கு வந்து உங்களுக்கு மல்டிபிள் கலர் சாய்ஸ் இருக்குது.
ஓகே.
அப்புறமா டிசைன்ஸு, இந்த கிளாஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாம் மாற்றிக்கலாம்.
ம்.
உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் பண்ணலாம்.
ஓகேண்ணா. ஓகே. ஓகே, அடுத்து பார்த்துடலாம்.
என்ன அது மாதிரி இது கஸ்டமைஸ்டு.
ஓ, கஸ்டமைஸ்.
இந்த எஃப்ஆர்பி ஃபுல்லுமே கஸ்டமைஸ்டு. அது மாதிரி
ஓகே, அப்போ இதில் கலர் ஆப்ஷன் ஏதாவது கேட்டால் பண்ணி கொடுப்பீங்களா?
என்ன கலர் வேணுனாலும் பண்ணலாம் நமக்கு. அதில் ஒரு 15 to 16 colour options இருக்குது.
Okay.
அதில் என்ன கலர்ஸில் வேணும்னாலும். இது வந்து லெதர் ஃபினிஷ், இது உடன் ஃபினிஷ், இது டீ குட் ஷேடில் வருது, இது வந்து டார்க் குட் ஷேடில் வருது.
ஓகே. ஓகே. Okay, done.
இது வந்து steel windows.
Okay.
Steel windows பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் தான். என்ன சைஸஸில் வேணுனாலும் நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது வித் ஆர்கிட்ரேவும் இருக்குது, வித்தவுட் ஆர்கிட்ரேவும் இருக்குது. ஷட்டர்ஸ் வித் மெஷோ இருக்குது, வித்தவுட் மெஷோ இருக்குது. எப்படி வேணுனாலும் பண்ணிக்கலாம்.
Okay.
அது மாதிரி கிரில் டைப் வந்து நம்ம ஸ்கொயர் டியூப்லேயும் பண்ணலாம், இது மாதிரி பட்டா கம்பிலையும் பண்ணிக்கலாம். இதே மாதிரி கஸ்டமர் சாய்ஸ் தான்.
ஓகேண்ணா.
என்ன வேணுனாலும் எப்படி வேணுனாலும் நமக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம் கஸ்டமர்ஸுக்கு.
ஓகே, ஜன்னல் இதுவுமே வந்து துரு பிடிக்காதுல, மழைலாம் பெய்யும் அடிக்கடி.
ஒன்றுமே ஆகாது. இந்த ஸ்டீல் விண்டோஸ் வந்து கேல்வனைஸ்ட் அயன்.
ம்.
கேல்வனைஸ்ட் அயனில் நாங்கள் வந்து அப்போக்சி ப்ரைமர் அடித்து கொடுத்துருவோம். கஸ்டமர் சாய்ஸ், என்ன சைஸஸில் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ப்ரைஸஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு உட்டை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அதிகமாக வராது, உட்டோட கம்மியாக தான் வரும் உங்களுக்கு ப்ரைஸ்.
ஓகே, டன்னுண்ணே. நம்மளோட எக்ஸாக்ட் Location மட்டும் இன்னொரு டைம் சொல்லிடுங்கண்ணே.
Location வந்து நம்ம Tuckerammalpuram செக் போஸ்ட் பக்கத்தில் தான் வருது. செக் போஸ்ட்லேருந்து ஒரு 50 மீட்டர்ஸ் வரும்.
ஓகே. ஓகே.
நம்ம ட்ரைம் ஷோரூமுக்கும் செக் போஸ்ட்டுக்கும் இடையில லெஃப்ட் சைடில், நம்ம திருநெல்வேலி டுவர்ட்ஸ் நாகர்கோவில் போகும்போது லெஃப்ட் சைடில் வருது.
ஓகே, நான் உங்களை எப்படி நான் காண்டாக்ட் பண்ணுறது?
உங்களுக்கு வீடியோவில் வந்து லிங்க்லேயும் கொடுத்துருப்போம், வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருப்போம்.
ம். ஓகேண்ணா. ஓகே. ஓகே, தேங்க்யூண்ணே.
Thank you.
Okay, done.